حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
கட்டாயம் கட்டாயம் அல்லாஹ் காப்பாத்துவான். சரிதான். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கஷ்டத்தை கொடுக்க நாடி இருப்பானேயானால், அவன் முடிவு செய்திருப்பானேயானால் என்ன, நீ ஆயிரம் பேர் கையை பிடிச்சாலும் என்ன, ஆயிரம் பேர் உனக்கு கால் கொடுத்தாலும் எல்லாரு காலையும் சேர்த்து உடைச்சிருவானா, உனக்கு கஷ்டத்தை கொடுத்து தீருவானா. உனக்கு அல்லாவே ஒரு கஷ்டத்தை கொடுக்க நாடி இருந்தா நீ அல்லாவை விட்டு விட்டு அடுத்தவனை பிடிக்க பாக்குற. என்ன, அவனை பிடிக்கலாம், இவனை பிடிக்கலாம், சகாயம் தேடிக்கலாம். மனித சுபாவத்துல என்ன ஆயிடுச்சுதா, இப்ப நாம எல்லாம் என்ன சொல்றோம், ஆகாத பட்சத்துக்கு அல்லாவை பிடிக்கணும்னு சொல்றான். என்ன, முந்தி கைய கால ஆட்டி பார்க்கணும், அங்க ஓடணும், இங்க ஓடணும், அதை செய்யணும், இதை செய்யணும், எல்லாம் செய்யணும். முடியல, அல்லாஹ் நீ தாங்கதின்னு அல்லாஹ் அல்லாஹ் கூப்பிடணுங்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றான், அடியானே அந்த ஆகாத பட்சத்துல என்ன கூப்பிடுற, நீ முந்திய கூப்பிட்டுக்க, என் தயவை முந்திய நீ தேடிக்க. சரிதான். இப்ப பேச்சு வேற லைன்ல போகுது. நான் என்னத்துக்கு சொல்ல வந்தேன், அல்லாஹு தாலாவுடைய நினைவுல நாம இருக்கிறோம். நமக்கு கவலை தேவையில்லை. நாம இருக்கிற இடம் தெரியும், போற இடம் தெரியும், வர்ற இடம் தெரியும். அவனுடைய இல்முல அவனுடைய ஞானத்துல இல்லாம நாம எங்கேயும் மறைஞ்சு போறது இல்லை. அதனால அந்த கருணை மிக்க ரப்பு எப்பவுமே நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். நமக்கு தேவையான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். சரிதா, இது அவனுடைய உயர்குணம். சரி, இப்பேற்பட்ட கருணை மிக்க ரப்ப ஒரு செகண்டுக்காகிலும் நம்மள அவன் சிந்தனையை விட்டு எடுத்திருப்பானா? யாரும் நியாயம் சொல்லுங்க. ஒரே ஒரு செகண்டுக்கு. அது சங்கை மிக்க சூஃபியாக்கள் சொல்றாங்க, ஒரு செகண்டுக்கு ஒரு வஸ்துவை அல்லாஹ் தன் சிந்தனையை விட்டு அகற்றி இருப்பானேயானால் ஜெஹல் வந்துடும். அந்த அளவுக்கு அல்லாவுக்கு அறியாம வந்துடும். என்ன, அது ஒரு சின்ன எறும்போ அதை விட சின்ன ஒரு புழுவோ பூச்சியோ அல்லாவுடைய ஞான பூங்காவில இல்லைன்னு சொன்னா அந்த அளவுக்கு அல்லாவுக்கு ஜெஹல் என்ற அறியாம வந்துடும். என்ன, இந்த அளவுக்கு அகைதா இருந்தாலும் ஈமானுக்கு மாத்தமா போயிடுவான். நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தவங்களா எப்படி சொல்லி கொடுத்தாங்க, சமுத்திரத்தினுடைய பாதாளத்துல இருக்கிற வஸ்துக்களும் அல்லாவுக்கு தெரியுது. சரிதா தெரியுங்களா? அமாவாசை இருட்டுல கருப்பு மலைக்கு மேல கருப்பு எறும்பு போனது அல்லாவுக்கு தெரியுமா தெரியாதுங்களா? இப்படி எல்லாம் நமக்கு சின்ன பிள்ளையில சொல்லி கொடுத்தாங்களே, ஏன்? அல்லாவுடைய உயர்வை அவனுடைய தன்மையை விளங்குறதுக்கு. சரிதா, இவ்வளவு விசாலமாக பார்க்கக்கூடிய சக்தி படைத்த ரப்பு நம்மளை பார்க்காமையா இருக்கிறான்? நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். சரி, அவன் சிந்தனையை விட்டு நம்ம என்னைக்காச்சும் வெளியா இருப்போமா? இல்ல. ஒரு செகண்டுக்கு வெளியே ஆக்குவானா? ஆக மாட்டாத்தா. சரிதா, இப்ப நீண்ட பிரசங்கம் செய்யற நோக்கம் இல்லை. ஆஹ் அல்லாவுடைய திக்ருடைய அவசியத்தை உங்களுக்கு உணர்த்ததுக்காக சொன்னேன். அப்ப நீங்க எல்லாரும் இப்ப சாட்சி சொல்லிவிட்டீங்க, ஒரு செகண்டுக்கு கூட அல்லாஹ் என்ன மறக்க இல்லை.
என்ன நம்மள யாரையுமே அல்லாஹ் மறக்க இல்லை. அட நாமளை விடுங்க, காஃபிர்கள் எல்லாம் மறந்துருக்கிறானா? மறக்கல அல்ல. அவனுடைய சிந்தனை விட்டு அகல முடியாது. அவனுடைய சிந்தனையில இருக்கிறதுனாலதான் எல்லாருக்கும் ரிஸ்க் கிடைச்சிக்கிட்டே இருக்கு, எல்லாருடைய காரியங்களும் நடந்து நிறைவேறிக்கிட்டே இருக்கு. சரிதான். அப்போ ஒரு செகண்டுக்கு கூட நம்மள மறக்காத அந்த ரப்ப நாம மறந்து இருக்கிறதுக்கு என்ன நியாயம்? அப்போ நீதம் நியாயம்ங்கிற முறையில நாம அறிவை கொண்டு யோசிச்சாலும் அல்லாஹ்வை தியானிக்க வேண்டியது நம்மளுடைய கடமைன்னு தெரியும். பொதுவாக மனிதர்கள்ல நம்மள ரொம்ப நினைக்கிற மனுஷனை நாமள நினைக்கிறோம். நம்மளை பத்தி யாரு ரொம்ப நினைக்கிறாங்களோ அவங்களுடைய ஞாபகம் நமக்கு வரத்தான் செய்யுது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மள அறவே மறக்க இல்லை, சதா அவனுடைய சிந்தனையில நாம இருக்கிறோம்னு சொன்னா நம்ம பேர்ல கடமை ஆயிடுச்சு. நாம சதாவும் அல்லாஹ்வுடைய சிந்தனையை குடிகொள்ள செய்வார். நம்மளுடைய சிந்தனையில அல்லாஹ் தான் இருக்கணும். இது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பல விதமாக பல முறைகளிலே இதனுடைய உயர்வுகளை சிறப்புகள் அல்லாஹு தஆலா வலியுறுத்தி இருக்கிறான். இதனுடைய ஒரு முக்கிய குறிக்கோள் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. இப்ப நான் ஆரம்பத்துல உதாரணத்தை கொண்டு சொன்னேன். அல்லாஹ்வை நினைவு கூற சொன்னது எதற்காக என்றால், அல்லாஹ்வுடைய யாபகம் ஒரு மனுஷனுக்கு இருந்தா அவன் செயல்படும் பொழுது அவனுடைய செயலை அல்லாஹ்வுடைய யாபகம் என்ன செய்யும், அந்த சன்மார்க்க சட்டப்படி அதை மாற்றி அமைச்சு கொடுக்கும். அல்லாஹ்வுடைய யாபகம் வந்துச்சுன்னு சொன்னா அந்த செயலை மாத்த போவான். உதாரணமாக அல்லாஹ்வுடைய சிந்தனை உள்ள ஒரு மனுஷன் ரோட்ல போகும்போது இஸ்திஞ்சாவுக்கு வந்துச்சு, மற்றும் உண்டான மனிதர்களை போல நின்ற நிலையில இருப்பானா? அல்லாஹ்வுடைய யாபகம் கல்புல இருக்கும்போது இருக்க முடியுமா? முடியாது அவனுக்கு. அந்த யாபகமே என்ன செய்யணும், அவனை பலாத்காரமாக உட்கார வச்சுக்கணும். நான் சும்மா குழந்தை பிள்ளைகளுக்கு சொல்ற மாதிரி சொல்றேன். சரிதான், உட்கார்ந்தான் உட்கார்ந்தான் உட்கார்ந்ததுக்கு பிறகு கிபிலா பக்கமா உட்கார்ந்தான், மேற்கு பக்கமா உட்கார்ந்துருக்கிறான். உட்கார்ந்த உடனே அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, நம்ம கிபிலா பக்கமா எந்த பக்கம் முகம் திருப்பி நாம சஜிதா செய்யறோமோ அந்த பக்கமா திரும்பி உட்கார்ந்துருக்கிறோம்னு தெரிஞ்சிச்சு. சரிங்களா? சரி இருந்தா இருக்கட்டுமே, அதனால என்ன பரவாயில்லை அப்படின்னு இருந்துருவானா? ஒண்ணுக்கு இருக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய சிந்தனை இருந்துச்சு அந்த நேரம் கல்புல, அந்த சிந்தனை அவனுடைய டைரக்ஷனை மாத்திவிடும். என்ன, உட்கார்ந்தவன் எந்திரிச்சு வேற பக்கமா திரும்பி தான் உட்காருவான். நான் சொல்றது வச்சுங்களா? சரிதான். சரி போனா மனுஷன் உட்கார்ந்தான். உட்காரும் பொழுது தான் கொஞ்சம் அலங்கோலமா உட்கார்ந்தான். என்ன, தன்னுடைய மர்மஸ்தானம் தெரியும்படியா உட்காருவானா? முஸ்லிமான மனுஷன் ஏன் உட்கார மாட்டான்? இல்ல, கல்புல அல்லாஹ்வுடைய சிந்தனை இருக்கு அவனுக்கு. அந்த அல்லாஹ்வுடைய யாபகம் இருக்குங்களே, அந்த யாபகம் வந்து ஏன்னா சில பேரு அல்லாஹ்வுடைய திக்ருக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு விளங்கையில் அதுக்காக சொல்ல வரேன். இப்ப அந்த அல்லாஹ்வுடைய யாபகம் என்ன செய்யணும் அவனு, என்ன அல்லாஹ்வுடைய சன்மார்க்க சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட செய்யும்.
இது அதுல இருக்கிற ஒரு தத்துவம். அது இதனாலதான் அல்லாஹு தாலா எங்கே போனாலும் என்ன ஞாபகம் வைங்கிறான். நீங்க ஜிஹாதுக்கு போயிட்டீங்க, என்ன மறந்துடாதீங்கிறான், அங்கேயும் என்ன ஞாபகம் செய்யுங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தையும் தப்லீகுக்கு அல்லாஹ் அனுப்பி ஃபிரௌன் இடத்துல வலா தனியா ஃபீ திக்ரி, மூசாவே தப்லீகுக்கு போற நீங்க திக்ர்ல சோம்பல் செய்யாதீங்க. வலா தனியாண்டா என்னுடைய ஞாபகத்துல சோம்பல் செய்யாதீங்க, அதுல குறைபாடு செய்யாதீங்க, ஃபுல் பவர்ல இருங்க, நல்ல பூரண திக்ர்ல இருங்க, பூரணமாக என் ஞாபகத்துல இருங்க. அப்பதான் உங்களுடைய தப்லீகும் பலன் அளிக்கும். அது அப்பதான் நீங்களும் அல்லாஹ்வுடைய கண்ட்ரோலுக்கு, அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டுக்கு இணங்கி தப்லீக் செய்வீங்க. விளங்குச்சுங்களா? இல்லைன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய சட்டம் போய் உன்னுடைய மனோ இச்சை முன்னால வந்து. நான் சிறு பிள்ளைகளுக்கு சொல்ற மாதிரி சொல்றேன் தா, அல்லாஹ்வுடைய திக்ர் வந்துட்டா, அல்லாஹ்வுடைய நினைவு வந்துட்டா ஒரு மனுஷன் அது என்ன செய்யும்? பிஹம்தில்லா, இயன்ற அளவுக்கு அல்ல ஒரு பெரிய சக்தி இருக்கு அதுல. அதனால தான் அல்லாஹு தாலா வல திக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹ்வுடைய தியானம் ரொம்ப பெரிய வஸ்துன்னு சொல்லிவிட்டான். அது கட்டாயம் மனுஷனை மாத்த செய்யும். என்ன புறம் பேசிக்கிட்டே இருக்கிறோம், என்ன யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டு புறம் பேசுறோம், யாரும் இல்லைன்னு நினைச்சு புறம் பேசுறோம். ஒரு ஆள் புதுசா வந்துட்டான், புறம் பேசுறதை நிறுத்திக்கிறோமா இல்லைங்களா? ஏன் நிறுத்துறோம்? இவன் கேட்டுக்கிட்டு போய் கோழி சொல்லிவிட்டா என்ன செய்யறது, வம்ப வளர்த்து விட்டுருவானே. சரிதா, ஒரு மனுஷன் வந்து பாக்குறான்னு சொல்லும் போது நிறுத்திக்கிறோமே, அதே நேரத்துல நம்ம ஈமான் என்ன வச்சிருக்கிறோம்? அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அப்ப அல்லாஹ் பார்த்துக்கிட்டே இருக்கிற எப்படி புறம் பேசுறோம்? ஏன்னா அல்லாஹ் பாக்குறாங்கிறத அந்த நேரத்துல மறந்துடும், வேற ஒண்ணும் இல்லை. அது நினைவுக்கு வந்துருச்சு, நம்ம சிந்தனைக்கு வந்துருச்சு, கட்டாயமாக அந்த பாவத்துல மனுஷன் தப்புறதுக்கு ஏதுகாரம் ஏற்படும். வச்சுங்களா? சினிமா கொட்டையில போய் கியூல நின்ட்டான் சாயப்பு, சினிமா கொட்டை கியூல நிக்கிறான், ஜனங்கள்லாம் பாக்குறாங்க, போறாங்க வராங்க, அலட்சியமா நிக்கிறாங்க. இருக்கட்டும், என்ன எல்லாரும் பாக்குறது தானே. சரிதான், அல்லாவுடைய சிந்தனை வந்துருச்சு அவனுக்கு, அல்லாவுடைய ஞாபகம் வந்துருச்சுதா. அல்லாவுடைய ஞாபகம் வந்தால் அது அல்லாவுடைய அச்சத்தையும் கொண்டு வரும். கட்டாயமாக அல்லாவுடைய அச்சம், அதனால ஒரு கூச்சம், ஒரு வெட்கம் ஏற்படும். மனுஷன் திருந்துவதற்கு ஏதுகாரம் இருக்கு. கைர ஹாசில கலாம் சுருக்கமாக சொன்னால் அல்லாவுடைய திக்ர் இருக்குங்களே அது சாவி. திக்ருல்லாஹி மிஃப்தாஹுன்னுட்டாங்க. அல்லாஹ்வுடைய திக்ர் இருக்கு, அது சாவி, திறவுகோல். அது அப்ப மனிதனை ஏவப்பட்ட கர்மங்களை எடுத்து செய்ய தூண்டுவதும் அல்லாஹ்வுடைய திக்ர். இப்ப நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம், இஷா தொழுவாம இன்ஷா அல்லாஹ் தூங்குவோமா? இன்ஷா அல்லாஹ் தூங்க மாட்டோம். நிச்சயமா தூங்க மாட்டோம் இன்ஷா அல்லாஹ். எவ்வளவு நேரம் ஆயிட்டாலும் இஷா தொழுதுட்டு தூங்குவோம். எதனால? அல்லாஹ்வுடைய திக்ர் இருக்கு, ஞாபகம் இருக்கு. அவன் ஞாபகம் இருக்கிறதுனால அப்படியே கொஞ்சம் அலட்சியமா தூங்கி பார்த்தாலும் தூங்க விடாது. அது அல்லாஹ்வுடைய ஞாபகம் தட்டி எழுப்பி விட ஆளு. இஷா தொழுவாம எப்படி தூங்குற, எத்தனை வராது. சரிதா, இதே மாதிரி வாழ்க்கையினுடைய சர்வ அம்சங்கள். சரி, இங்க இருந்து சிங்கப்பூருக்கு போன ஒரு மனுஷன் போன இடத்துல தன் மனைவி மக்களை மறந்துட்டால் மாசம் மாசம் பணம் அனுப்ப மாட்டான், குடும்ப செலவு காசு அனுப்ப மாட்டான். மறதி வந்துட்டா எல்லாம் செஞ்சிருவான், அந்த தவறு செஞ்சிருவான், தவறி போடுவான். அதாவது நிறைவேற்ற வேண்டிய கடன்களை நிறைவேற்ற மாட்டான். நான் சொல்றது நியாயமா இல்லைங்களா? மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய மறதி வரும் பொழுது, அல்லாஹ்வுடைய ஞாபக குறை வரும் பொழுது அவன் அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்களை மீற முற்படுகிறான். விலக்கப்பட்ட காரியங்களையும் அடியெடுத்து வச்சிருவான். விலக்கப்பட்ட காரியங்களை அடியெடுத்து வைக்கும் போது அல்லாஹ்வுடைய ஞாபகம் வந்துருச்சு, விளங்குச்சுங்களா? அது அவனை காப்பாற்றவும் கூடும். ஒரு மனுஷன் சினிமா கொட்டாய்க்கு போறதுன்னு போறான், இடையில அடிக்கடி அல்லாஹ்வுடைய சிந்தனை வருது அவனுக்கு. என்ன, அல்லாஹ் இதை தடுத்திருக்கிறானே, நாம அதை மீறி போறோமே, அல்லாஹ்வுக்கு வருத்தம் வருமே, இந்த திக்ர் வந்துச்சுன்னா என்ன செய்வான் அவன்? இந்த சிந்தனை வந்துச்சுன்னா திரும்பிடுவான். விளங்குச்சுங்களா? அப்ப அல்லாஹ்வுடைய திக்ர் ஏவப்பட்ட கர்மங்களை செய்யாம இருக்கவும் சம்மதிக்காது, தூண்டிக்கிட்டே இருக்கும் அவனை. அல்லாஹ்வுடைய ஞாபகம் விலக்கப்பட்ட பாவ காரியங்களை மனுஷன் பிரவேசிக்கும் போது அவனை தடுக்கத்தான் செய்யும். எத்தான் மீறி போய் உளுந்துடுறான்டா அது ஒரு தனி பிரச்சனை, அது தனி சப்ஜெக்ட். அது நான் பொதுவாக அல்லாஹு தாலா தன்னுடைய தியானத்தை, தன்னுடைய திக்ரை வற்புறுத்தி குர்ஆன்ல எல்லா நிலையில என்ன ஞாபகம் செய்யுங்க, நீங்க நின்ற நிலையில என்ன ஞாபகம் செய்யுங்க, ஃபதுகுருல்லாஹ கியாமம் வ குஊதம் வ அலா ஜுனூபிக்கும், உங்களுடைய நிலையில என்ன திக்ர் செய்யுங்க, படுக்கையில திக்ர் செய்யுங்க, நீங்க உட்கார்ந்து இருக்கிற நிலையில என்ன திக்ர் செய்யுங்க, ஆக என்ன மறக்காதீங்கன்னு சொல்றான். ஏன் மறக்காதீங்கன்னு சொல்றான்? சரி, நாம அல்லாஹ்வை திக்ர் செய்யறது அதனால அல்லாஹ்வுக்கு ஏதாவது அனுகூலம் இருக்கா? இல்லவே இல்லை, அவனுக்கு எதுவும் தேவையில்லை. சரி, நம்மளை திக்ர் செய்ய சொல்றதுடைய நோக்கம் என்ன? நீங்க என்ன நினைவுல கொண்டிருந்தால் என்னுடைய சட்ட திட்டங்களுக்கு மாறு செய்ய மாட்டீர்கள். இது அல்லாஹ்வுடைய நோக்கம். சரிதா? இப்ப சில பேர் அல்லாஹ்வுடைய திக்ரை துர்ப்பிரயோகம் செய்யறாங்க. அதுக்காக தான் இந்த சப்ஜெக்ட் எடுத்தேன். என்ன, அவன் என்ன செய்யறான்? அல்லாஹ்வை திக்ர் செய்யறான். என்ன, நம்மை விட அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யறான். ஆனா அதே நேரத்துல இஸ்லாமிய சன்மார்க்க சட்ட திட்டங்களுக்கு முரண்பாடு செய்யறான். என்ன, அப்ப இது வந்து அல்லாஹ்வை அவமதிப்பது போல ஆச்சு. அல்லாஹ்வை அவமதிப்பது போல ஆச்சு. அல்லாஹ்வை திக்ர் செய்ய சொன்னதனுடைய ரகசியமே, அல்லாஹ் தன்னை ஞாபகம் செய்ய சொன்னதனுடைய காரணமே என்ன? அது உங்களை எனக்கு வழிபட செய்யும், வழிபட தூண்டும். எத்த ஞாபகம் இருந்தா தான் எதுவும் செய்ய முடியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் உபகாரம் செய்ய முடியும். நான் ஆரம்பத்துல உங்களுக்கு உதாரணம் சொல்லி காமிச்சேன். என்ன விருந்துக்கு அழைத்தவர்கள் என்ன மறந்துட்டாங்கன்னு சொன்னா நடக்க வேண்டிய காரியங்கள் நடக்காது. அப்ப அடுமை அல்லாஹ்வை மறந்துட்டு அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடன்களையும் மறந்துடுவான். அதனால அல்லாஹு தாலா திக்ரை ஒரு சாவியா ஆக்கி வச்சிருக்கான். நீங்க திக்ர் அதிகமா செய்யுங்க, நிலையில செய்யுங்க, இருப்புல செய்யுங்க, படுக்கையில செய்யுங்க, ஆக அல்லாஹ்வை மறக்காதீங்க. சரிதான்? அல்லாஹ்வை திக்ர் செய்யறதுனுடைய ரகசியம் என்ன? இந்த திக்ர் இருக்குங்களே, அது எங்க வந்தாலும் உன்னை தடுக்கும். வியாபாரத்துல மோசடி செய்யற கட்டம் வந்துச்சு, என்ன தராசை கொஞ்சம் குறைச்சு அளக்கிற மாதிரி வந்துச்சு, அங்கே அல்லாஹ்வுடைய திக்ர் வந்துருச்சு, அல்லாஹ்வுடைய ஞாபகம் வந்துருச்சு. என்ன செய்யும் அது? மனுஷனை தடுக்கும், கூச்சத்தை உண்டாக்கும். ஆஹ் நம்ம எப்படி பாக்குறோம்? மெரினா பீச்சுக்கு போனோம், அந்நிய பொம்பளை மேல நப்சு பார்க்க சொல்லி தூண்டுது. என்ன ஜோடிச்சுக்கிட்டு வந்திருக்கிறா, பார்க்க சொல்லி நப்சு தூண்டுது. அல்லாஹ்வுடைய திக்ர் வந்திருக்கு, திக்ர் தடுக்கும். அந்த தீய காரியத்தை அல்லாஹ்வுடைய திக்ர் தடுக்கும். அதுல ஒரு பவர் இருக்கு. சரிதான், நாம அதை சிந்திச்சு பார்த்தா நிச்சயமா தெரியுது. அதனால அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா, நான் சுருக்கமா சொல்றேன், தன்னை அதிகமாக திக்ர் செய்யும்படியாக வற்புறுத்தி இருக்கிறான். அல்லாஹ்வுடைய திக்ர்ல இருக்கிற பிரயோஜனங்கள் இருக்குங்களே, அதை எல்லாத்தையும் இப்ப இந்த குறுகிய நேரத்துல சொல்லி முடிக்கிறதுனா முடியாது. ஆனா ஆனா சுருக்கமா உங்களுக்கு ரெண்டு ஒரு கதை சொல்லிவிட்டேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புல தள்ளப்படக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுடைய திக்ர்ல இருந்தாங்களா? அல்லாஹ் மறந்து இருந்தாங்களா? அல்லாஹ்வுடைய திக்ர்ல எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய திக்ர்ல இருந்தாங்க? அவன் ஒருத்தனுடைய தயவு போதும், அவன் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இப்ப என்ன நடக்குது அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், கட்டாயம் காப்பாத்துவான். காப்பாத்தினா இல்லைங்களா? அல்லாஹ் காப்பாத்தினா. சரிதான். நான் யஹ்யாவில் உள்ள ஒரு கதையை சொன்னேன். ஒரு மனுஷன் காட்டுல போகும்போது கிணத்துல விழுந்துட்டான். அடுத்தாப்புல போன வழிபோக்கர் கிணத்தை மூடி விட்டாங்க. அவன் உள்ள இருந்து கணக்க கூட இல்லை. அல்லாஹ்வுக்கு தெரியுமில்ல நான் இங்க இருக்கிறதுங்கிறான். அல்லாஹ் தஆலா அவனை எப்படி காப்பாத்தினா? துஷ்ட மிருகத்தை விட்டு அவன் உயிரை காப்பாத்தினா அல்லாஹ். சரிதான். அப்படி காப்பாற்றக்கூடிய ரப்பு அவனை மறந்து இருக்கிறது இருக்குங்களே ஜி, அது மகா துரதிர்ஷ்டம்னு சொல்றான். அது ரொம்ப நசீபு கெட்ட நிலைன்னு சொல்றான். ஹத்தாக்கு எது வரைக்கும் என்று கேட்டா இருலோக ரட்சகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை மறந்தவன் மையத்துக்கு சமமானவன். மசலுல்லதி யதுகுரு ரப்பஹு வல்லதி லம் யதுகுரு கமசலில் ஹய்யி வல் மையத். அல்லாஹ்வை திக்ர் செய்யறவன் ஹயாத்தானவன், அல்லாஹ்வை மறந்தவன் மையத்துக்கு சமன்ட்டான். மத்த போனதுக்கு பிறகு திக்ர் செய்வான மனுஷன் செய்ய மாட்டான். ஹயாத்தா இருக்கும்போது அல்லாஹ் மறந்துட்டான். சரிதான். இப்போ வியாபகம் செய்யறதுடைய நோக்கம் என்ன? வியாபகம் செய்யறதுடைய நோக்கம் என்ன? இப்போ உங்க முதலாளிகள் ரெண்டு பேரும் மேல போய் உட்காந்துக்கிட்டு அசரத்தை ஜபிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஃபைசிஷா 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 ஃபைசிஷா. இங்க சாயா கேட்கிறேன், கொடுக்க ஆள் இல்ல, பசி பசி தாங்க முடியல, ஏன்னு கேட்பாரு இல்ல. அவர் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு தியானம் செய்யறாங்க. என்ன பாவா காலையில இருந்து நாஸ்டா இல்ல சோறு இல்லைன்னு கேட்டா சொன்ன வேலையெல்லாம் என்னாச்சு? அங்க போக சொன்னேன் இங்க போக சொன்னேன், ஒன்னும் போகல கொள்ளல இல்லைங்களே, நான் உங்க தியானத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறேன். இனி முரீது வாங்கி சில பேரு முட்டாள்தனமா என்ன செய்யறான், அல்லாஹ்வுடைய தியானத்திலேயே இருக்கிறதுனால நாம தொழுவ வேண்டியதில்லை, நோன்பு வைக்க வேண்டியதில்லை, எதுவும் நமக்கு மார்க்கத்துல சட்டத்திட்டமே இல்லைன்னு வரம்ப கடந்துடுறான். அப்ப திக்ருடைய அசல் நோக்கம் என்ன? அல்லாஹ்வுடைய ஏவலை நீங்க எடுத்துக்கணும். இப்ப அல்லாஹ்வை ரொம்ப நினைக்காம இருக்கிற மனுஷன் அலட்சியமா இருக்கிறான். அல்லாஹ்வுடைய ஞாபகம் கொஞ்சம் வந்துருச்சுன்னு சொன்னா அல்லாஹ் வணங்க ஆரம்பிச்சிடறான். அப்ப அல்லாஹ் திக்ரு செய்ய சொன்ன நோக்கம் இது. இவன் தப்பா என்ன பழக்கிறான், உட்காந்துக்கிட்டு அல்லாஹ்வுடைய பேரையே ஜபிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா அதை நான் தாழ்வுபடுத்தி சொல்றேன்னு நினைக்காதீங்க. அல்லாஹ்வை திக்ரு செய்யற நோக்கம் என்ன? சரிதா? அல்லாஹு தாலா திருக்குர்ஆனை ஓத சொன்னான். திருக்குர்ஆனை ஓதுறதுல சவாபு அதிகம் இருக்கு. அஃதலுல் இபாதத்தி திலாவத்தில் குர்ஆன், வணக்கங்களில தலை சிறந்தது குர்ஆனை ஓதுவது என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை கொடுக்குறான்ல. இப்படியெல்லாம் அதுக்கு நன்மை கொடுக்கப்படுவதனுடைய காரணம் என்ன?
ஓதுனா தான் அல்லாஹ்வுடைய உத்தரவு என்னன்னு தெரியும், அல்லாஹ்வுடைய ஏவல் விலக்கல் தெரியும். அப்ப ஓதுனா தான் சட்டம் தெரியும், சட்டம் தெரிஞ்சாதான் செயல்படுவான். அப்ப ஓதுவதனுடைய அசல் நோக்கம் என்னதான், மனுஷன் அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்களை விளங்கி செயல்படணும். விளங்கிச்சுக்கலாம். ஓதிக்கிட்டே இருக்கிறான், அதுக்கு மாத்தம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். இனி குர்ஆனை ஓதிக்கிட்டே இருக்கிறான், அதுக்கு மாத்தம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். இப்ப அவனுடைய ஓதுதல் இருக்குங்களே, இதனால தான் இருலோக ரட்சகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கியாமத்துக்கு சமீபத்துல அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடியவர்கள் நயவஞ்சகர்களாக இருப்பார்கள் என்று சொன்னாங்க. கியாமத்துக்கு சமீபத்துல குர்ஆனை ரொம்ப ஓதக்கூடியவர்கள் மிகுதமானவர்கள் நயவஞ்சகர்களாக இருப்பாங்க. என்ன, அல்லாஹ்வுடைய சட்டத்தை ஓதி அல்லாஹ்வுக்கு மாறு செய்வான். அப்ப அல்லாஹ்வை நினைவுபடுத்தி அல்லாஹ்வுக்கு மாறு செய்வான். சரிதா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இது அல்லாஹ்வுடைய திக்ரா இல்லைங்களா? அல்லாஹ்வுடைய ஞாபகம். கள்ளு குடிக்கும் போது பிஸ்மில்லா சொல்லாமா? அப்ப விளக்கு வச்சுக்கிட்டு திருடுற திருட்டு போய் மாதிரி தான் திருடுறது பத்தாம அல்லாஹ்வுடைய பேரையும் சொல்லிக்கிறான். விளங்குச்சுங்களா? அப்ப அல்லாஹ்வுடைய திக்ரு அந்த பாவத்தை தடுக்கணும். அதுக்கு பகரமா திக்கரை பயன்படுத்துறான்னு சொன்னா இப்ப வட்டி கடை வச்சு மௌலூது ஓதுறான், சினிமா கொட்டாய் திறக்கிறவனும் மௌலூது ஓதுறான், என்ன ஃபாத்தியா வேற ஓதுறான் லெப்பையை கூப்பிட்டு. லெப்பைக்கும் யோசனை இல்லை, எதுக்கு தான் ஃபாத்தியா ஓதுறதுன்னு இவருக்கும் சட்டம் தெரியாது. எல்லா இடத்துக்கும் நமக்கு என்ன எவன் எக்கேடு கெட்டு போனா ஃபாத்தியா காசு தானேன்னு போயிடுறாரு. சரி தான் ஹைர். இப்ப நாம திக்ருல்லாவை பத்தி இங்க சிந்திக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். அல்லாவை திக்ரு செய்யுங்க, அதுல ரொம்ப பெரிய பரக்கத்துகள் இருக்கு. அதை நான் இப்ப சொல்றாப்புல இல்லை. என்ன, நீ அல்லாவை மறக்காம இருந்த உனக்கு அபாயமான ரொம்ப நெருக்கடியான கட்டங்கள் வரும் பொழுது அல்லாஹு தாலா உன்னை ஞாபகம் வச்சிருக்கிறது பரக்கத்தை அன்னைக்கு காட்டி விட்டுருவான். ஆமா, நிச்சயமா அல்லாஹ் காட்டி விட்டுருவான். அது பெரிய பெரிய வஸ்துக்கள். சரி.